உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
ஸ்தோத்திரம். கிறிஸ்துவின் மிகவும் பிரியமான என் சொந்த பந்தங்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துடைய ஈடு இணையற்ற இன்ப நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லி உங்கள் யாவரையும் அன்போடு கூட வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்முடைய அருள்நாதர் இயேசு சுவாமி உங்களை அழகாக ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். தேவனுடைய கரத்தின் நிழலுக்குள் நாம் அடைக்கலமாக இருக்கிறபடினால் வரக்கூடிய இந்த மழைக்காலங்கள் எல்லாவற்றிலும் தேவன் நம்மை பாதுகாப்பாக வைத்திருக்கிறபடினால் அந்த தகப்பனுக்கு அதிகமாக நம்ம நன்றி செலுத்துவோம். அல்லேலூயா. எல்லோரும் இந்த மழைக்காலத்தில் மிகுந்த பாதுகாப்பாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்கள் குடும்பத்தையும் உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய தொழில் உங்களுடைய வேலைகள் எல்லாவற்றிலும் இயேசு சுவாமி உறுதுணையாக இருந்து உங்களை மேன்மைப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய ஜெபமானது ஒருவேளை என் ஜெபத்திற்கு இதுவரைக்கும் தேவனிடத்திலிருந்து ஒத்தாசை கிடைக்காமல் இருக்கிறது, நான் பல நாட்கள் உபவாசம் ஏறெடுக்கிறேன், கண்ணீரோடு ஜெபிக்கிறேன், பல கூட்டங்களுக்குள் நான் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறேன், பல ஊழியரிடத்தில் போய் என்னுடைய குறைகளை சொல்லி நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், ஆனாலும் என்னுடைய ஜெபத்திற்கு இன்னும் பதில் வரவில்லை என்று சொல்லி கலக்கத்தோடு காணக்கூடிய என் அன்பு உள்ளங்களே, இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையானது உன்னை பலப்படுத்தும் என்று நான் விசுவாசிக்கிறேன். எடுத்து வாசித்து பாருங்கள். 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரத்தில் 17வது வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது. நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நீங்கள் உங்கள் ஆடுகளும் மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் இருக்கும்படி இந்த பாளையத்தில் தண்ணீர்னால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. தண்ணீரினால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆசீர்வாதத்தினால் நிரப்பப்படும் என்று தேவன் சொல்லுகிறார். எங்கிருந்து உனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி இதுவரைக்கும் நீ காத்து கொண்டிருந்த நாட்களாக இருக்கலாம். இந்த நாட்கள் உனக்கு ஒத்தாசை பரலோகத்திலிருந்து வருகிறது. என் பரமபிதாவாகிய என் எம்குருமாயாகிய என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அளவற்ற தேவ கிருபையினுடைய பிரசனமானது, தேவ மகிமையானது இன்றைக்கு உன் கூடாரத்தை நிரப்பப்படும்படியாக வருகிறது. உன் சரீரங்களை நிரப்பப்படும்படியாக வருகிறது. உன் ஆவிக்குரிய அபிஷேகங்களால் உன்னை நிரப்பப்படும்படியாக வருகிறது. உன் பொருளாதாரத்தின் எல்லைகளை விரிவாக்கும்படியாக வருகிறது. வேலைகள் இல்லை, வருமானங்கள் இல்லை, எப்படி உயரப்போகிறேன், பிள்ளைகளுக்கு சரியான படிப்பு இல்லை, கல்விகள் இல்லை, இவர்களை வைத்து நான் எப்படி உயரப்போகிறேன் என்று சொல்லி கலக்கத்தோடு காணக்கூடிய நண்பு உள்ளங்களே, இன்றைக்கு பரலோக தேவனுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தின் நீரூற்றுகள் உன் கூடாரத்தை நிரப்பப் போகிறது. உன் குடும்பத்தை சார்ந்த ஒவ்வொருவரையும் என் தகப்பன் அளவில்லாமல் அவர் நிரப்ப போகிறார். இன்றைக்கு நீங்க நிரம்பி வழியக்கூடிய கிருபையுடைய பாத்திரமாக தேவன் உங்களை மாற்றப் போகிறார். பரலோகத்துடைய ஆசீர்வாதத்தின் ஒத்தாசைகள் உன் கூடாரத்தை நோக்கி கடந்து வருகிறது. இதுவரை இல்லாத ஒரு மகிமையை என் தகப்பன் உன் வீட்டு வாசலுக்குள்ள அவர் வைத்திருக்கிறார். பயப்படாதே என் சகோதரா, பயப்படாதே. இன்றைக்கு உன் வருமானங்கள் பூர்ணப்படுத்தப்படும். வாகனங்களை ஓட்டி வருமானங்கள் காண முடியாது இருக்கக்கூடிய தகப்புடைய அனுகூலமான காரியங்கள் உன் வாகனத்தை நிரப்பப்படும்படியாக வருகிறது. என் அன்பு சகோதரியே, உன் குடும்பத்தில் கொடுக்கக்கூடிய பணத்தை வைத்து இன்னும் பூர்ணப்படுத்த முடியாமல் நீ பரிதவித்துக் கொண்டிருக்கக்கூடிய உன்னுடைய கரத்தை கர்த்தர் இன்றைக்கு பலனுள்ள கரமாக மாற்றுகிறார். மீதி துணிக்கை எடுக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் வீடுகள் நிரப்பப்படுகிறது. எங்கிருந்து ஆசீர்வாதம் வந்தது என்று தெரியாத அளவுக்கு அவ்விதமாக பரிசுத்த ஆவியானவர் உன்னையும் உன் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு சொந்த பந்தங்களே, இந்த நாட்கள் நிரப்பப்படாத எல்லாவற்றையும் கர்த்தர் நிரப்ப போகிறார். உன் வாழ்க்கை பரிபூர்ணமான சமாதானத்தினால் தேவன் நிரப்ப போகிறார். உன் குடும்பத்துக்குள்ள மனமகிழ்ச்சியான நாட்களை இயேசு சுவாமி ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். உன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் பிரகாசம் உள்ளதாக பரலோக தேவன் அதை நிரப்பி கொடுக்க போகிறார். இன்றைக்கு கர்ப்பங்கள் அடைக்கப்பட்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இதோ உங்கள் கர்ப்பங்கள் கிறிஸ்துவின் அன்பினால் நிரப்பப்பட போகிறது. இன்றைக்கு ஒவ்வொருவர் நீங்கள் பரிபூர்ணமாக சாட்சி உள்ளவர்களாக காணப்படுவீர்கள். மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறான், இனி கர்ப்பமே பிறக்காது, எல்லாமே அது செத்து போயிட்டது என்று சொல்லியிருக்கலாம். தகப்பன் அந்த இடத்திலிருந்து உனக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உருவாக்கி கொடுக்க விரும்புகிறார். என்னை கேட்டுக்கொண்ட என் அன்பு சொந்த பந்தங்களே, இதோ இந்த ஒரு நிமிடம் உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நீங்கள் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற வேளையில உங்கள் வீடுகள் நிரப்பப்படுகிற வீடாக மாறட்டும். வியாதி படுக்கையிலிருந்து விடுதலை பெற்று பரிபூர்ணமான சுகம் என்கின்ற கிருபையினால் நிரப்பப்படட்டும். ஜெபிப்போமா?
என்னோடு கூட சேர்ந்து இணைந்து ஜெபிக்க என் அன்பு உள்ளங்களே ஆயத்தமாக இருக்கிறீங்களா? இருக்கிற இடத்துல முழங்கால் படியிட்டு ஒரு நிமிடம் உங்கள் பரலோக தேவனை நோக்கி பார்த்து, மகா பரிசுத்தம் இரக்கமுள்ள எங்கள் அன்பு தகப்பனே, இதோ இந்த அன்பு ஊழியரோடு கூட இணைந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த ஊழியரோடு கூட சொல்லப்படுகிற வார்த்தையின்படி எங்கள் வீடுகள் நிரப்பப்பட்ட வீடாக மாறட்டும். சமாதானங்கள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள், பொருளாதாரங்கள், திருமண காரியங்கள், குழந்தை பாக்கியங்கள், வேலை வாய்ப்புகள், கல்வி ஞானங்கள், அறிவுகள், அபிஷேகம் வரம் கிருபையினால் எங்களை ஒவ்வொருவரும் பூர்ணமாக நிரப்ப வேண்டும்படியாக ஜெபிக்கிறோம் என்று சொல்லி ஜெபிக்கிற பிள்ளைகள் மீது தேவ ஆவியானவருடைய அபிஷேகம் இறங்கட்டும் சுவாமி, இறங்கட்டும் அப்பா. ஒவ்வொரு வீட்டையும் நிரப்பிடுங்க. பூரண அன்பின் நிறைந்த வீடாக அதை மாறட்டும். ஒரு எதிர்பார்ப்போடு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அதை தாண்டி மேலானதை சாமி உன் பிள்ளைகளுக்கு செய்து ஆசீர்வதிங்கள். அப்படியே தகப்பன் செய்வதற்காக நன்றி. ஆமென். கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு செய்து முடித்திருப்பார். பயப்படாதீங்க, உங்களை சாட்சியாக நிறுத்துவார். ஆமென்.